வாக்கியத்தில் கூற முடியுமே ஆனால் அது இவ்வாக்கியமாகத்தான் இருக்க முடியும். வார்த்தை மனிதரானார், அம்மனிதர் நமக்கு வாழ்வு தரும் உணவானார். அன்பு அருள் சகோதரர்களே, அருள் பணியாளர்களே, இன்றைய நற்செய்தி வாசகமானது நம்மை பிறருக்கு வாழ்வு கொடுக்கும் மனிதனாக வாழ அழைப்பு விடுக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிபிசி பத்திரிகை நிறுவனமானது that is life என்ற நிகழ்ச்சிக்கு நிக்கோலஸ் விண்டன் என்ற நபருக்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்த நிக்கோலஸ் விண்டன் என்ற நபர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றார். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று நாங்கள் அனைவரும் விண்டனின் குழந்தைகள் என்று உரக்க கத்துகின்றார்கள். யார் இந்த நிக்கோலஸ் விண்டன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு ஜெர்மனியில் ஹிட்லரால் பல லட்சம் யூதர்கள் அச்சுறுத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கொன்று குவிக்கப்பட்டிருந்த அந்த காலம், லண்டனை பிறப்பிடமாக கொண்ட நிக்கோலஸ் விண்டன் என்ற இந்த மனிதர் யூதர்களை காப்பாற்றா விட்டாலும் பரவாயில்லை, யூதர்களின் குழந்தைகளையாவது எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் கிட்டத்தட்ட அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது குழந்தைகளுக்கு போலியான சான்றிதழ்களை உருவாக்கி அக்குழந்தைகளை ஜெர்மனியிலிருந்து இங்கிலாந்திற்கு கொண்டு வருகின்றார். இங்கிலாந்திற்கு கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் அக்குழந்தைகளை இங்கிலாந்தில் உள்ள பல குடும்பங்களுக்கு தத்து கொடுக்கின்றார். எந்தெந்த குடும்பங்களுக்கு எந்தெந்த குழந்தைகள் தத்து கொடுக்கப்பட்டன என்ற விவரங்களை ஐம்பது வருடம் ரகசியமாக பாதுகாத்து வைக்கின்றார் இந்த நபர். தன் வாழ்நாளில் இத்தகைய ஒரு நற்செயலை தான் செய்தேன் என்று கூட பிறருக்கு காட்டிக்கொள்ளாத ஒரு நபர், ஏன் தன்னுடைய மனைவிக்கு கூட சொல்லிக் கொள்ளாத ஒரு நபர். பின்னாளில் பிபிசி பத்திரிகை நிறுவனமானது that is life என்ற நிகழ்ச்சியின் மூலம் விண்டனால் காப்பாற்றப்பட்ட குழந்தைகளை ஒருங்கே வரவழைத்து அக்குழந்தைகளின் மூலம் இவருக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கின்றனர். ஆம், ஜெர்மனியில் இன்றளவும் பல இடங்களில், குறிப்பாக ரயில் நிலையங்களில் நிக்கோலஸ் விண்டன் என்பவருடைய உருவச் சிலைகளை நம்மால் காண முடியும். ஒரு சாதாரண ஒரு மனிதனால் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு வாழ்வு கொடுக்க முடியும் என்று சொன்னால், வாழ்வு தரும் உணவு நானே என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழித்தடத்தை பின்பற்றி நடக்கும் ஆண்டவரின் சீடர்களாகிய நமக்கும் பிறருக்கு வாழ்வு கொடுக்க முடியும் என்று சொல்கிறது இந்த வரலாற்று நிகழ்வு. அடுத்தபடியாக யோவான் நற்செய்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று வாழ்வு தரும் உணவு நானே என்று சொல்லும் பொழுது யோவான் நற்செய்தி ஆறு ஐம்பத்தி ஐந்து, எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம் என்று சொல்லும் பொழுது இவை அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் நற்கருணையை பற்றிய முழு முதன்முள்ள முதன்முறையாக உள்ள முதல் போதனையாக அமைகின்றது. நற்கருணையில் இயேசு ஆண்டவரின் பிரசன்னம் முழுமையாக நிறைந்துள்ளது என்றும் அதனை உண்பவர் என்றும் வாழ்கின்றார் என்பதனை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பத்து கூறுகின்றது, வானத்திலிருந்து மழையும் பனியும் இறங்கி வருகின்றன, அவை நிலத்தை நனைத்து உண்பவனுக்கு உணவையும் விதைப்பவனுக்கு விதையையும் கொடுக்காமல் திரும்பிச் செல்வதில்லை. அதுபோல வாழ்வு தரும் உணவு நானே என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திரு உடலையும் திரு இரத்தத்தையும் தினந்தோறும் திவ்ய திருப்பலியின் வழியாக உட்கொள்கின்ற நாம் பிறருக்கு வாழ்வு கொடுக்கின்றோமா, அல்லது நம்முடைய செயல்பாடுகள் பிறருக்கு வாழ்வு கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளதா என்பதைத்தான் நாம் இன்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறருக்காக தன்னையே இழப்பதுதானே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த உண்மையான ஆன்மீகம். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்ற கட்டளையின்படி தினந்தோறும் திருப்பலி நிறைவேற்றி திவ்ய நற்கருணையை உட்கொள்கின்ற நாம் பிறருக்கு வாழ்வளிக்கின்றோமா, அல்லது நம்முடைய செயல்பாடுகள் பிறருக்கு வாழ்வளிக்கும் விதத்தில் உள்ளதா என்பதனை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தொழுநோயாளர்களால் தொழுநோயாளிகளுக்காக தன் வாழ்வையே பலியாக்கி அத்தொழுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த பீட்டர் தமியன் பிறருக்கு வாழ்வு கொடுத்தார் என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணம். ஹிட்லரால் பல லட்சம் யூதர்கள் ஜெர்மனியில் கொல்லப்பட்ட போது ஒரு சாதாரண மனிதனுக்காக தன் உயிரையும் கொடுக்க முன்வந்த மேக்ஸ்மிலியன் கோல்பே பிறருக்கு வாழ்வு கொடுத்தார் என்பதற்கான மிகச்சிறந்த ஆதாரம். எல் சல்வதோர் என்னும் நகரில் ஏழை எளிய மக்களுக்காக அவர்களுக்கு எதிராக எழுந்த அத்துமீறல் அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ ஏழைகளுக்கு வாழ்வு கொடுத்தார் என்று சொல்வது மிகச்சிறந்த உதாரணம். நான் பசியுற்றிருந்தேன், எனக்கு உணவளித்தாயா? தாகமாயிருந்தேன், என தாகத்தை தவித்தாயா என்று இறைவார்த்தைகளுக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை ஏழைகளுக்காக அர்ப்பணித்த அன்னை தெரசா ஏழைகளுக்காக தன் வாழ்க்கையை கொடுத்தார், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். வாழ்வு தரும் உணவு நானே என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போன்று நாமும் வாழ்வு தரும் உணவாவோம் பிறருக்காக. ஆமென்.